Welcome back viewers. இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்ச குரூப் டூல கேட்டுக்கக்கூடிய தமிழ்ல இருந்து ஒரு கொஸ்டின் தான். அதுக்குரிய சரியான ஆன்சரும் நம்ம இப்ப பார்க்க போறோம். So என்ன கொஸ்டின்னா, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. அதான் கொஸ்டின். என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பாதீட்சிதர். ரெண்டாவது, திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். திருக்குறள் ஆ கரத்தில் தொடங்கி நா கரத்தில் முடிகிறது. நட்பியல் பதிமூணு அதிகாரங்களை கொண்டுள்ளது. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்ட் எது தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பாதீட்சிதர். சோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் ஏரியல் கிடையாது. சோ அது வந்து தவறான ஆன்சர். அண்ட் ஆப்ஷன் மூணு இருக்கக்கூடிய திருக்குறள் ஆ கரத்தில் தொடங்கி நா கரத்தில் முடிகிறது, அதுவும் வந்து தவறு. ஓகேவா? நான்காவதா நட்பியல் பதிமூணு அதிகாரங்களை கொண்டுள்ளது இருக்கா, அது கரெக்ட். சோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் சி ல இருக்கக்கூடிய ஒண்ணு மற்றும் நான்கு மட்டும் தான் சரி. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் T N P S C ல வரக்கூடிய கொஸ்டின்களுக்கு சரியான ஆன்சர் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.